தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திமுக வெல்வதற்கு இருக்கிற ஒரு எளிமையான வழியே எதிர்தரப்பில் இருக்கிறவங்க ஒன்று கூடாமல் இருக்கிறது தான். இல்லை அப்படின்னா எதிர்தரப்பு தனித்தனிச்சு நிற்கிற அத்தனை கட்சிகளுமே வந்து அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதியெல்லாம் சேர்த்து 117 இடத்துக்கு மேலே சீட்டுகளை பிடித்து அவர்கள் ஒரு முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கலாம். அது வந்து சுழற்சி முறையில் மாறிக்கொள்ளலாம். ஸோ இதுதான் வந்து கடைசி கட்ட வாய்ப்பாக இருக்குது. அதனால் எதிர்கட்சியில் உள்ளவர்கள் பற்றி கண்டுகொள்ளாமல் இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஏன்னா இவர்களே வந்து தனிச்சு நிற்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து இது வரைக்கும் வந்து செய்தியாக இருக்குது. விஜய் போன்ற நபர்கள் தனித்து நிற்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை விட்டிருக்காரு. அதிமுக போன்ற கட்சி தனித்துங்கிற, ஆனால் சீமான் அவர்கள் ஆல்ரெடி சொல்லிட்டா தனிச்சு தான் அப்படின்ட்டு. அதே போல் பாஜக போன்ற கட்சிகளும் வந்து தாங்கள் தங்களுடைய தலைமையில் என்டிஏ கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி எல்லாம் தனிச்சு தனிச்சு நிற்கின்ற பொழுது இப்படி தேவையில்லாமல் வந்து திமுக வந்து இவர்களே ஒன்று சேர்த்து விடுமோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிற்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. தற்பொழுதைய சூழலான சீமான் அவர்கள் வீட்டுக்கு சம்மன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொடுத்தாங்களே, அது வந்து கேட்டில் ஒட்டி அது மிகப்பெரிய இஷ்யூ ஆச்சு. இதெல்லாம் குறித்து நம்ம பழைய காணொலியில் பேசியிருக்கோம், நீங்களுமே கவனிச்சிருப்பீங்க. இது குறித்த கேள்விகள் அப்படிங்கிறது வந்து அண்ணாமலை அவர்கள் எழுப்பப்படும் பொழுது தெளிவாக வந்து அவர் இதற்கு முன்பு வந்து ஐபிஎஸ் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வந்து ரொம்ப கிளியராக வந்து அதில் பேசியிருக்காரு. சம்மன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், எதனால் எங்கெங்கே கொடுக்க வேண்டும், அவர் வெளியூரில் இருந்தாங்கன்னா அவங்களோட அருகாமையில் உள்ள காவல் நிலையத்தில் சொல்லி கூட கொடுக்கலாம், அது தவறு கிடையாது. இல்லை அப்படின்னா அந்த வீடு திறந்திருந்தா அப்படின்னா வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கொடுத்துட்டு வரலாம். இப்படிலாம் வந்து பல முறைகள் இருக்குது அப்படிங்கிற பற்றிலாம் விரிவாக பேசி இது வந்து மிகப்பெரிய ஒரு அப்பட்டமான வந்து அறமற்ற செயல் அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்காரு. கேட்டில் ஒட்டுறது அப்படிங்கிறது வந்து சரியான ஒரு முறையாக இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இந்த நவீன காலத்தில் வந்து நம்ம வந்து ஆன்லைன்லேயே வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அதிகமாக பேசி இது வந்து மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய செயல் அப்படிங்கிறத கண்டிச்சிருக்காரு. அதே போல் மற்றொரு பக்கம் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுமே வந்து இதை வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் சொல்லும்போது கூட வந்து எத்தனையோ கேஸ் வந்து இங்கே நிலுவையில் இருக்கிறது, எத்தனையோ வந்து வழக்குகள் நம்ம எடுத்து முன் செல்ல வேண்டிய தேவைகள் இருக்கிறது, என்னென்னமோ வழக்கில் வந்து இங்கே தப்பி சென்று கொண்டிருக்கிறார்கள், அதெல்லாம் வந்து காவல்துறை கவனத்தில் எடுத்து செல்லாமல் ஏன் வந்து ஒரு கட்சியோட தலைவர் வந்து இந்த அளவுக்கு வந்து சீன்று நினைக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி அவருமே பேசியிருக்காரு. ஸோ இப்படி எதிர் திசையில் உள்ளவர்களெல்லாம் வந்து ஒன்று சேர்க்கின்ற வேலையை திமுக இறங்கி செய்கிறார்களோ அப்படிங்கிற மாதிரி தாங்க கேள்விகள் வந்து முடியுது. ஆனால் சீமான் அவர்களுமே வந்து தனித்தான் நிற்க வேண்டும், ஏன்னா தமிழ் தேசியம் தன்னுடைய பாதை அப்படிங்கிற ஒரு முடிவோடு வந்து தீர்க்கமாக இருந்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எதிர் திசையில் உள்ளவர்களாம் ஒன்று சேர்த்து வேற ஒரு வழி இல்லாமல் இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டார்கள், மாற்றத்தை கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைப்பதற்கு திமுக வழிவகை செய்து விடுமோ அப்படிங்கிற மாதிரி தான் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. ஒருவேளை நான் சீமான் அவர்கள் மேலே வந்து மேலுமே அழுத்தங்கள் கொடுத்துட்டே இருந்தாங்க அப்படின்னா தேர்தல் வரைக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஆனால் சீமான் அவர்கள் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கூட்டணி வெல்லும் அப்படிங்கிறது தான் வந்து தற்போதைய சூழல் வந்து செய்தியாக இருக்குது. அதனால் அவர்கள் தற்போதைக்கு எடுத்த முடிவுப்படி பார்க்கும்பொழுது ஆனால் சீமான் அவர்களை அவர் போக்கில் வெற்றி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா இன்னுமே மேலும் மேலும் ட்ரிகர் பண்ண ட்ரிகர் பண்ண மேலும் அழுத்தங்கள் கொடுக்க கொடுக்க அது ஒரு கூட்டணிக்கு தள்ளி விடுவோம், நாமளே தள்ளி விட்டுடுவோமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தொடங்குவார் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா முன்கூட்டியே சொன்ன மாதிரி இவர்கள் ஆங்கங்கே தனித்து நிற்கும்பொழுது தான் திமுக லாபகமாக முடியும். ஒருவேளை இங்கே நம்ம வந்து கள நிலவரத்தை எடுத்து பார்க்கும்பொழுது சாமானிய மனிதனுக்கும் புரிகின்ற ஒரு வகையாக தான் இருக்கிறது. திமுகவுடைய கட்சி கீழே வந்து பிரம்மாண்ட ஒரு கூட்டணி அமைப்பு இன்றைய வரைக்குமே வந்து இப்போ அப்படியே இருக்குது. ஆனால் திருமா அவர்கள் முதல் கொண்டு வந்து விஜய் அவர்கள் வந்து சேர மாட்டேன் அப்படிங்கிறத தீர்க்கமாக முடிவெடுத்து சொல்லியிருக்கும் பொழுது அந்த கூட்டணி பிரம்மாண்ட கூட்டணியாக இருக்குது. எதிர் திசையில் உள்ளவர்களும் வந்து பிச்சு 4-3 இருக்கும் பொழுது இதுதான் அவர்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. அதை வந்து அவர்களுக்கு எடுத்து விடுகின்ற வேலையாக மாறிவிடுமோ அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து யோசிக்க தொடங்கிவிட்டார்கள் அப்படிங்கிறது நமக்கு இது மூலமே தெரிய வருகிறது. ஸோ அதனால் சீமான் அவர்கள் இனி வரும் காலங்களில் பெரிதளவு அழுத்தத்தை கொடுக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தெரிய வருகிறது. அதே போல சிறு சிறு பிரச்சனைகள் ஆங்காங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் வரும்பொழுது ஆனால் சீமான் அவர்கள் குரல் கொடுக்கும் பொழுது அதற்கு சிறு சிறு இடத்துல இருந்து அதற்கு எதிர்வினை ஆட்டுவார்கள். அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. பெரிதளவு அழுத்தங்கள் கொடுக்க மாட்டார்கள். அப்படி கொடுக்கப்பட்டால் 2026 தேர்தலில் மிகப்பெரிய எதிர்வினையை திமுக சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுமே வந்து அவருக்கு நன்கு விளங்கிவிட்டது அப்படின்னு உணர முடிந்த மக்களை இதெல்லாம் பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.